அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, salem டு தாரமங்கலம் பைபாஸில் நம்ம ஸ்டீல் பிளான்ட்டை தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா கே ஆர் தோப்பூருங்க. அந்த கே ஆர் தோப்பூரில் வில்லேஜை ஒட்டி அட்ஜாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டு மனை பிரிவை வந்து உங்களுக்கு அமைச்சிருக்கோம். இது வந்து ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைங்க. இந்த வீட்டு மனை பிரிவில் உங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தஞ்சு அடி அகலத்தில் தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்கோம். தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காங்கிரீட்டிலான ஹெவியான ஒரு ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டூர் கனெக்ஷன், மேட்டூர் வாட்டர் கனெக்ஷனும் இழுத்து கொடுத்துருக்கோம். உங்கள் பைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பைப்பில் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் ஃப்ளாட்டுக்கும் இந்த மாதிரி பைப் லைன் கனெக்ஷனும் அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தெருவுக்குமே பார்த்தீங்கன்னா ஈபி கம்பம், மின்விளக்கு அந்த மாதிரி எல்லா வசதியுமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறதுனால இந்த லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா இரவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட பகல் மாதிரி ஜொலிக்கிற அளவுக்கு நாம் வந்து இன்னும் அடுத்தடுத்து வேலையை செய்ய போகிறோம். இந்த கண்டிஷன்லேயே நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான திசையில் உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. நிலத்தின் மீது முதலீடு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட வருமானம் வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு முதலீடுமே வந்து பார்த்திங்கன்னா நிலத்தின் மீது இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு பல மடங்கு அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீட்டு மனையோ இல்லை உங்களுக்கு எத்தனை வீட்டு மனை பிடிக்குதோ அத்தனை வீட்டு மனையோ வாங்கி உங்களோட எதிர்காலத்தை மிக சிறப்பாக அமைச்சுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் நிலத்தில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாயை தொட்டிருக்கோங்க. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களில் நீங்கள் நிலத்தோட விலை உயர்வு வந்து நீங்கள் நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி சூழலில் நீங்கள் நிலத்தின் மீது முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட எதிர்காலமும் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலமும் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. நூறு சதவீதம் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ நிலத்தின் மீது இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நகை பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறது அதை விட உங்களுக்கு பல மடங்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமாக தரக்கூடியது நிலம் மட்டும்தான். நிலத்தை நம்பினவங்க வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து தாழ்ந்து போக மாட்டாங்க. ஏன்னா நிலம் வந்து உங்களோட ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணை இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களோட குழந்தைகள் எதிர்காலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக வச்சக்கூடிய விஷயம். அதனால் நீங்கள் இந்த வீட்டு மனையில் ஒரு லே அவுட்டை வாங்கி நீங்கள் பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோட இதோட நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட சந்திக்கலாம்.